ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா 7 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முளைக்க போட்டிருந்தோம். அது எப்படி இருக்குன்னு காட்டுறேன் வாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளே இருக்குது. அதுலேருந்து முளைச்சி வந்த இது முளைப்பு தான் பார்த்திங்கன்னா இது செடி. ஸோ நான் முளைக்க உள்ளே நிலத்துக்குள்ளே போடும்போதே பார்த்தீங்கன்னா வந்து அதில் முளைப்பு ஒரு 5-6 முளைப்பு இருந்துச்சு ஒரு உருளைக்கிழங்குல. ஸோ பார்த்து 7 நாளே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக வந்துருச்சு. இங்கே ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து செடி மாதிரி வளரும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா செடி, இதெல்லாம் சும்மா சாதாரண செடி தான் மாடுதுங்கிறது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வளரும். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நிலத்துக்குள்ளே இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். எனக்கு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறையா எவ்வளோ எனக்கு தெரியல, இதான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 உருளைக்கிழங்கு மேலே கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அப்ராக்சிமேட்டாக 5லேருந்து 10 வரைக்கும் கிடைக்கும். ஸோ நான் இப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 இது மாதிரி போட்டு வச்சுக்கிறேன். இதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் இந்த மண்ணில் நான் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா வேகமாக வளருது. நேற்று பார்க்கும்போது இந்த சைஸில் இருந்துச்சு, இன்றைக்கி பாருங்கள் நல்லா இந்த அளவுக்கு நல்லா பெருசாகவே வந்துருச்சு. எல்லாம் வந்து ரொம்ப வேகமாக வளருது. கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்துலாவே நெட்டி விட்ருக்குறேன். ஸோ பார்க்கல எப்படி வளருதுன்னு. நான் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் கழிச்சு மறுபடி வீடியோ போடுறேன் எவ்வளோ பெருசு இருக்குன்னு அப்போ நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு உரம்னு பார்த்தீங்கன்னா உரம் எதுவுமே போடல. சாதாரண பார்த்தீங்கன்னா மண்ணில் நெட்டி வச்சுக்கிறேன். இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாட்டு சாணமாக தான் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்கே நெட்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது ரொம்ப வெயில் இல்லாமல் ரொம்ப நிழல் இல்லாமல் ஒரு இடத்துல நெட்டிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா வந்து தென்னை மரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வாய்க்கால் கட்டுவோம், சும்மா ஒரு பாத்தி மாதிரி. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மேட்டில் நெட்டி வச்சுக்கிறேன். நீங்கள் ரொம்ப தண்ணிக்குள்ள இருந்தால் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா அப்படியே இத்து போயிடும் ஊறி. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நல்லா மேட்லேயே நெட்டிக்கிறேன். ஓரளவுக்கு ஈரம் எடுத்துகிட்டே இருப்போமே. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஒரு 10 நாள் கழிச்சு. பாய்.